இலங்கை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி ஆகியவங்க தொலைபேசி உரையாடல் ஒன்றுல ஈடுபட்டு இருக்காங்க. விஜித ஹேரத்துக்கு ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி முதற்கண் நன்றியோட ஆரம்பிச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க நினைக்கிறத நாங்க செஞ்சே ஆகுவோம் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்காவை மட்டும் எங்களினுடைய இந்தியா நம்பி இல்லை. அணுவாயுத தாக்குதல் சம்பந்தப்பட்ட பேரழிவு தரும் கருத்துக்களை அவர் முன்வச்சு கொண்டு வாரது அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கிட்ட அணுவாயுதம் இருக்கு, ஈரான் வரும் யுத்தத்தில அணுவாயுதத்தை பயன்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கு இரண்டு வழிகளை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் ஒரு தகவல் ஒன்று அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்கை நியூஸ் அரேபியா ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. இன்றைய நாளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய நாளுடைய முதலாவது விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஆகிய இந்த இரு தரப்புக்கு இடையிலான ஒரு முக்கியமான ஒப்பந்தம் இறுதி தருவாயில இருக்கு அப்படின்னு சொல்லி இரு தரப்பும் உறுதிப்படுத்தி இருக்காங்க. இது எவ்வாறான ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இயந்திரங்கள், வாகனங்கள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யலாம். அது மட்டும் இல்லாம இரசாயன பொருட்கள், மருந்து பொருட்கள் மற்றும் பீர் உட்பட இந்த பொருட்கள் எல்லாமே இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யலாம். இந்த பொருட்கள் இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வரிகள் தொண்ணூறு வீதம் இந்தியாவிற்கு தள்ளுபடி செய்யப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள்ள இந்த ஒப்பந்தம் வந்து இறுதி முடிவு செய்யப்படும். இப்ப நமக்கு தெரியும், அமெரிக்கா இந்தியாவை வரி விதிச்சு மிரட்டி பார்த்தாங்க. இந்தியா ரஷ்யாவோட உடன்படிக்கை, வர்த்தக உடன்படிக்கை செஞ்சு கொண்டு இருக்காங்க. அப்படிங்கிற அடிப்படையில எது எவ்வாறாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாங்க நினைக்கிறத நாங்க செஞ்சே ஆகுவோம் அப்படிங்கிற அடிப்படையில அமெரிக்காவை மட்டும் எங்களினுடைய இந்தியா நம்பி இல்லை அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்தியா இந்த உலகத்துக்கு சொல்லி கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில அமெரிக்கா இந்தியாவுக்கு வரி விதிச்சதை தொடர்ந்து இந்தியா சைனாவோட கைகோர்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அதுவே இந்தியாவினுடைய முதலாவது எச்சரிக்கையாக இருந்துச்சு அமெரிக்காவுக்கு. நீங்க இல்லைண்டா எங்களுக்கு பிரச்சனை இல்லை, சைனா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப கிரீன்லாந்து சம்பந்தமான பிரச்சனையில அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் மேல வரி விதிச்சிருந்தாங்க. இப்ப அதை எடுத்துட்டாங்க. ஐரோப்பிய நாடுகள் அவங்களோட சைட்ல இருந்து சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுக்கு பொருளாதார ஒப்பந்தம் செய்யறதுக்கு, உடன்படிக்கை செய்யறதுக்கு, வர்த்தகம் செய்யறதுக்கு அமெரிக்கா மட்டும் இல்லை, இந்தியாவும் எங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இந்தியாவோட அவங்க இந்த வர்த்தகத்தை செஞ்சிருக்கிறது. இரு தரப்பும் அமெரிக்காவுக்கு எதிராக வர்த்தக உடன்படிக்கையோட செஞ்சிருக்காங்க அப்படி என்று சொல்லலாம். அடுத்த ஒரு முக்கியமான விடயம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படி என்று சொன்னா, இலங்கை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி ஆகியவங்க தொலைபேசி உரையாடல் ஒன்றுல ஈடுபட்டு இருக்காங்க. விஜித ஹேரத்துக்கு ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி முதற்கண் நன்றியோட ஆரம்பிச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, சமீபத்திய காலங்கள்ல ஐநா சபையில அமெரிக்காவால ஈரானுக்குள்ள நடந்த போராட்டம் கலவரம் அப்படிங்கிறத வந்து ஈரான் மனித உரிமைகளை மீறி கலவரத்தை அடக்கி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா ஐநா சபையில கொண்டு வந்தாங்க. இந்த தீர்மானத்துக்கு இலங்கை எதிர்ப்பை வெளியிட்டு இருக்காங்க. இதுக்காகத்தான் இலங்கைக்கு ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராய்ச்சி நன்றி சொல்லி இருக்கார் என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவர் மேலும் சொல்லியிருக்கார் என்ன அப்படி என்று சொன்னா, ஜனவரி எட்டு, ஒன்பது, பத்து இந்த மூன்று நாட்களுமே ஈரான்ல நடந்த அமைதியான போராட்டத்தை குழப்புறத்துக்கு கலவரக்காரர்கள் உள்நுழைந்து அமைதியற்ற முறையில சீரற்ற முறையில பயங்கரவாத செயல்களை ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் இலங்கையினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சருக்கு விளக்கம் அளிச்சிருக்கார் அப்படி என்று சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விஜித ஹேரத் அவருடைய பங்குக்கு அப்பாஸ் ஆராய்ச்சி என்ன சொல்லியிருக்கார் அப்படி என்று சொன்னா, அமெரிக்கா சுதந்திர நாடுகள் மேல கை வைக்கிறது சம்பந்தமாக பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாம இலங்கையை பொறுத்த வரைக்கும் சில வெளிநாட்டு தலையீடுகள் இலங்கைக்குள்ள இருக்கு. ஆனாலும் ஈரான் இலங்கை அப்படிங்கிற உறவு நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கு. எது எவ்வாறாக இருந்தாலும் ஈரானோட இலங்கை கொண்டிருக்கிற உறவு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக வலுவடைய வைக்கிறதுக்குரிய சகல ஏற்பாடுகளையும் இலங்கை செய்யும் அப்படிங்கிறதையும் விஜித ஹேரத் ஈரானுக்கு உறுதி அளிச்சிருக்கார் அப்படி என்று சொல்லலாம். இது இவ்வாறு இருக்க கொள்ள இப்ப வந்து ஈரானை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் எதுவுமே எதிர்கொள்ளாத மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல ஈரான் இருந்து கொண்டிருக்காங்க. ஈரானை சுற்றி வளைச்சிருக்காங்க இப்ப அமெரிக்கா. அது மட்டும் இல்லாம ஈரான்ல ஏற்கனவே பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் மிக ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இப்ப ஈரான் இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த நேரங்கள்ல தான் ஈரான் அறிவிச்சிருந்தாங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு யுத்தம் வருமாக இருந்தால் எங்ககிட்ட இருக்கிற அனைத்தையும் பயன்படுத்தி இந்த யுத்தத்திற்கு எதிராக நாங்கள் பதிலடி வழங்குவோம் அப்படி என்று சொல்லியிருந்தாங்க. இப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்ப இருக்கிற இதே நிலைமை ஈரான்ல அடுத்த பத்து வருடத்துக்கு இருக்குமாக இருந்தால் ஈரான்ல இப்ப இருக்கிற கவர்மெண்ட் இல்லாம போகக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கு. இதே நேரத்துல வந்து இப்ப ஈரானுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, பொருளாதார ரீதியாக முழுமையாக முடக்கப்பட்டிருக்கு ஈரான், எல்லா வகையிலையும் ஈரான் முடக்கப்பட்டிருக்கு. இப்ப ஈரானுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி யுத்தம் மட்டும்தான். இதே நேரங்கள்ல வந்து ஈரானினுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி சில கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வச்சு கொண்டிருக்கார். அதாவது குறிப்பாக அணுவாயுத தாக்குதல் சம்பந்தப்பட்ட பேரழிவு தரும் கருத்துக்களை அவர் முன்வச்சு கொண்டு வாரது அப்படிங்கிறது வந்து ஈரானுக்கிட்ட அணுவாயுதம் இருக்கு, ஈரான் வரும் யுத்தத்தில அணுவாயுதத்தை பயன்படுத்தினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை அப்படிங்கிறதுதான் ஈரானினுடைய உச்ச தலைவரினுடைய வட்டாரங்கள்ல இருந்து கிடைக்கிற தகவலாக இருக்கு. இந்த நேரங்கள்ல இப்ப வந்து அமெரிக்கா ஈரானை தாக்குவதற்கு இரண்டு வழிகளை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்று வந்து என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானினுடைய வர்த்தக கடல் வழி பாதையை முடக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி கப்பல் போக்குவரத்து பாதை அனைத்தையும் தடை செய்யக்கூடியவற்றை இப்ப அமெரிக்கா பரிசீலனை செஞ்சு கொண்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாம அடுத்தது வந்து ஈரானினுடைய முக்கியமான தலைமைகளை குறிவைத்து தாக்குதல் நடாத்தக்கூடிய அனைத்து வேலைகளையும் அமெரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, தெஹரான் பலமுறை எங்களோட பேச்சுவார்த்தைக்கு எங்களை அழைச்சு கொண்டிருக்காங்க, வரும் காலங்கள்ல தெஹரான் எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க அப்படி என்று நான் எதிர்பார்க்கேன். இப்ப வந்து ஈரானை சுற்றி மிக பலமான ராணுவ வலையமைப்பை நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இது வந்து வெனிசுவேலாவுக்குள்ளே அமெரிக்கா சென்றதை விட பல மடங்கு வீரியமானது அப்படிங்கிறதையும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்றார். அவர்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு அழைச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். பட் ஈரான் தரப்புல இருந்து இது உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்கேஸ் ஈரான் பேச்சுவார்த்தைக்கு வாரதாக இருந்தால் அமெரிக்கா விதிக்கிற கட்டுப்பாடுகளுக்கு இணங்கினால் மட்டும்தான் பேச்சுவார்த்தை சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்காங்க. அது என்னவாறான கட்டுப்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே ஈரான் செறிவேற்றி வச்சிருக்கிற யுரேனியத்தையும் ஒப்படைக்க வேண்டும் அமெரிக்காவுக்கிட்ட. அது மட்டும் இல்லாம நீண்ட தூர ஏவுகணைகளினுடைய கையிருப்பை ஈரான் குறைக்கணும். அது மட்டும் இல்லாம உள்நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்யற யுரேனியத்தை மொத்தமாக இல்லாம ஆக்கணும். அதாவது யுரேனியம் செறிவேற்றத்தை மொத்தமாக இல்லாமாக்கணும். அதே போன்று அணுவாயுதம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வேலைகளையும் செய்யக்கூடாது. அதே போன்று ஏவுகணைகள் செய்யறத்தையும் ஈரான் நிறுத்தணும். இதுவே அமெரிக்காவினுடைய கட்டுப்பாடாக இருக்கு. இதுக்கு ஈரான் சம்மதிப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுவரைக்கும் ஈரான் கூறியிருக்கிற கருத்துக்களின் அடிப்படையில பார்த்தோம்னா அப்படி எந்த ஒரு வாய்ப்புகளுமே இல்லை. அடுத்து வந்து கடந்த வீடியோக்கள்ல நம்ம பார்த்திருந்தோம், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மற்றும் ஜோர்டான் ஈரானுக்கு எதிரான தளவாடங்களை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி கடந்த வீடியோக்கள்ல நம்ம சொல்லி இருந்தோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வெளிப்படையாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, எங்களினுடைய வான்பரப்பையோ எங்களினுடைய கடற்பரப்பையோ எங்களோட நாட்டில இருந்து தளவாடங்களையோ ஈரானுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் உத்தியோகபூர்வமான ஒரு தகவல் ஒன்றை வெளிப்படையாக வெளியிட்டு இருக்காங்க. சர்வதேச ஊடகவியலாளர்களினுடைய கருத்துக்களின் அடிப்படையில யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் வெளிப்படையாக இவ்வாறு சொல்லி இருந்தாலும் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு தொடர்ச்சியான முழுமையான ஆதரவை அவங்க வழங்கி கொண்டே இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. அமெரிக்கா இவ்வாறு மத்திய கிழக்குல பெரிய அளவுல ராணுவ நடவடிக்கைகளை ஈரானுக்கு எதிராக செஞ்சு கொண்டிருக்காங்க. அலி கமேனியை படுகொலை செய்வதாகவும் அமெரிக்கா தொடர்ச்சியாக அச்சுறுத்தி கொண்டு வராங்க. இவைகள் சம்பந்தமாக ஹெஸ்புல்லாக்களினுடைய தலைவரான நயீம் காசிம் சில கருத்துக்களை முன் வச்சிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய அச்சுறுத்தல்கள் ஈரானினுடைய தலைமை மேல இருப்பதை ஒரு பொழுதும் ஹிஸ்புல்லாக்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டாங்க. இதுக்கு எதிரான அனைத்து வேலைகளையும் ஹிஸ்புல்லாக்கள் இப்ப செஞ்சு கொண்டிருக்காங்க. இதுக்குரிய பதில்களை உரிய நேரத்துல ஹிஸ்புல்லாக்கள் முழு பலத்தோட வழங்குவாங்க அப்படிங்கிறத ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் நைம் காசிம் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில ஹிஸ்புல்லாக்களை பொறுத்த வரைக்கும் இப்ப லெபனானுக்குள்ள இருந்து கொண்டிருக்காங்க. இன்றும் லெபனான்ல பல இடங்கள்ல இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் பலத்த தாக்குதல் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக தெற்கு லெபனான் பிரதேசங்களை குறிவச்சு இருந்த போதிலையும் ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ச்சியாக அவங்க அவங்களுக்குரிய வேலைகளை செஞ்சு அவங்களுடைய அமைப்பை கட்டமைச்சு மற்றும் வலுவடைகிற வேலைகளை தொடர்ச்சியாக செஞ்சு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத நைம் காசிமினுடைய இந்த செய்தி உறுதிப்படுத்துது அப்படி என்று சொல்லலாம். ஹமாஸ் ஒரு தகவல் ஒன்றை அமெரிக்காவுக்கு கொடுத்திருக்காங்க அப்படி என்று சொல்லி ஸ்கை நியூஸ் அரேபியா ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டாங்க. இந்த தகவல் என்ன அப்படி என்று சொன்னா, ஹமாஸு கிட்ட இருக்கிற ஆயுதங்களை ஒப்படைக்க போவதாகவும் அது மட்டும் இல்லாம ஹமாஸினுடைய சுரங்க பாதைகளினுடைய மெப்பையும் அமெரிக்காவுக்கிட்ட கொடுத்திருக்காங்க. இதை நீங்க அழிச்சு கொள்ளுங்க, நாங்க ஆயுதங்களை கீழே வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஹமாஸ் அமெரிக்காவுக்கிட்ட அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஸ்கை நியூஸ் அரேபியா ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டாங்க. பட் இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பான ஒரு விடயம் அப்படின்னு சொல்லி ஹமாஸினுடைய வட்டாரங்கள் இன்னைக்கு தகவல்களை வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அரேபியா ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் அரேபியா மக்கள் மனங்கள்ல வந்து அமெரிக்காவுக்கு சார்பாகவும் அதே போன்று இஸ்ரேலுக்கு சார்பாகவும் ஹமாஸுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ச்சியாக முன்வச்சு கொண்டு வராங்க. அதில் ஒரு பங்காகவும் இந்த செய்தி இருக்கும். இதை ஹமாஸ் மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஹமாஸ் மேலும் சொல்றாங்க என்ன அப்படின்னு சொன்னா, ஆயுதங்கள் ஒப்படைக்கிற சம்பந்தமாகவோ ஆயுதங்களை கீழே போடுற சம்பந்தமாகவோ சுரங்க பாதைகள் அழிக்கிற சம்பந்தமாகவோ இப்ப இடம்பெற்று கொண்டிருக்கிற இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையில அவ்வாறான ஒரு பேச்சுக்கள் நாங்கள் செய்யவே இல்லை அப்படிங்கிறதையும் ஹமாஸ் உறுதிப்படுத்தி சொல்லி இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, காசா பகுதியில தொடர்ச்சியாக இஸ்ரேல் பலத்த தாக்குதல் செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கும் காசா பகுதியின் தூஃபா பிரதேசங்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் துப்பாக்கி சூடு நடாத்தி இருக்காங்க. எலோ லைன் போர்டர்ல வச்சு இந்த தூஃபா பிரதேசங்கள்ல துப்பாக்கி சூடு நடாத்தி இருக்காங்க. இந்த துப்பாக்கி சூட்டுல நான்கு பாலஸ்தீனியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தகவல் வெளியிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இஸ்ரேலினுடைய யுத்த நிறுத்த மீறலாகவும் இவைகள் கருத்தில் கொள்ளப்படுது அப்படி என்று சொல்லலாம். லெபனான்லயும் சரி காசாவுக்குள்ளேயும் சரி இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான யுத்த நிறுத்த மீறல்களை இது உறுதிப்படுத்துது அப்படி என்று சொல்லலாம். ஆக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்கள் அப்படி என்று கூறிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.